எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துராஜ பாரதி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊஷுன்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து நைன்த் ஃபெடரேஷன் வூசு சாம்பியன்ஷிப் சத்தீஸ்கரில் சன்ஸ்கார் சிட்டி இன்டர்நேஷ்னலில் இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடந்தது. இதில் மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. எல்லா ஸ்டேட்லேருந்து எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸில் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் மூணு பிரிவுமே அங்கே நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மொத்தம் நூற்றி பன்னெண்டு மெடல், சாரி, ஆல் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து நூற்றி பன்னெண்டு மெடல் அடித்து ஓவரால் சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணியிருக்கோம். அதில் டவுலு மென் அண்ட் உமன் ஓவரால் சாம்பியன்ஷிப்பும் சாம்பியன் ஆஃப் சாம்பியனும் தமிழ்நாடு டீம் வின் பண்ணியிருக்கு. இதில் கோயம்புத்தூர் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி நாலு மெடல் அடிச்சிருக்காங்க. அதில் கோல்டு வந்து பதினாறு, சில்வர் வந்து மூணு, பிரான்ஸ் வந்து பதினஞ்சு மெடல் அடிச்சிருக்கோம். இதுக்கு உறுதுணையாக இருந்தவர் வந்து எங்கள் தமிழ்நாடு வூசு அசோசியேஷன் பிரசிடென்ட் அலெக்ஸ் அப்பாவு சாரும் செக்ரட்டரி சாரான ஜான்சனும் எங்களை வழிநடத்தி அங்கே போயிட்டு எந்த ஒரு எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுத்து பத்திரமா எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட வந்து கோச்சஸ் வந்து வந்தவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் கணேசன் சாரும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து எங்களை வந்து வழிநடத்தி கரெக்டாக பிளேயர்ஸை இந்த அளவுக்கு மெடல் அடிக்க வச்சுருக்காங்க.
அங்குள்ள பேரை சொல்லி
அப்போ எங்களுக்கு அங்கே வந்து கோச் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கி சங்கர் சார், அப்புறம் வந்துட்டு கோச்சஸ் வந்து ஜாக்கி சங்கர் சார், பெரியசாமி சார், அப்புறம் சரவணன் சார் இது பண்ணியிருக்காங்க.
ரவி சார்,
அப்புறம் எங்கள் டெக்னிக்கல் டைரக்டர் ரவி சாரும் ட்ரெஷரரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
ட்ரெஷரர் கோபி.
ட்ரெஷரர் கோபி சாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த இந்த சாம்பியன்ஷிப்பில் இவ்வளோ மெடல் அடிக்கிறதுக்கு இவங்க எல்லாரும் தான் காரணமாக இருந்திருக்காங்க. இதில் எல்லாருமே இப்போ கிரீஸ் இன்டர்நேஷ்னல்னு ஒன்று நடத்துது. அதில் எல்லாருக்குமே இதில் வந்து சான்சஸ் இருக்குது நாங்கள் போகிறதுக்கு. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
என்னுடைய பெயர் ஜான்சன். நான் தமிழ்நாடு வூசு அசோசியேஷனில் அஹ், சுமார் பத்து வருஷமாக செக்ரட்டரியாக இருந்து அஹ், பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து அநேகருக்கு இன்ஜினியர் சீட்டு, மெடிக்கல் சீட்டு, அஹ், மூணு பர்சன்டில் கவர்மெண்ட் கொடுக்குற மூணு பர்சன்டில் வேலை வாய்ப்புகள் எல்லாம் நிறைய வாங்கியிருக்காங்க. கவர்மெண்ட் எஸ்சிஏடி எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி தராங்க. அப்புறம் ஐகேஸ் வந்து மொத்தம் தமிழ்நாட்டிலே ஊஷு வந்து மெயினாக நாலரை கோடி ரூபா வாங்கியிருக்கோம் இந்த ரெண்டு மூணு வருஷத்தில். இன்னும் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இன்னும் அங்கங்கே கொஞ்சம் இடங்கள் எங்களுக்கு பயிற்சிக்கான இடங்களை கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இன்னும் அதிகமான ஸ்டூடெண்ட்டை நாங்கள் உருவாக்க ஏதுவாக இருக்கும். அதே போல் இப்போது கார்ப்பரேஷன் கமிஷனர் அவர்களும் டிஎஸ்ஓ மேடம் அவர்களும் சேர்ந்து எங்களுக்கு வந்து இந்த இடம் தர்றதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அஹ் அவர்களுக்கு என்னு- எங்களுடைய அஹ், சங்கத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.